அப்பா, குந்தாணி எப்படி வழியிலே படுத்து கிடக்குறா? தூங்கும் போது கூட நகையை கழட்டி வைக்க மாட்டாடா சாமி. அழுவாதடா டேய் தங்கப்புள்ள, அழுவாத சாமி. நீ வண்டை காட்டி கொடுத்துறாத, என்னால் அடி வாங்க முடியாது.
அழுவாதம்மா, அழுவாத, அழுவாத, தூங்கு தூங்கு.
இன்னைக்கு எப்படியாவது இந்த குந்தாணி கழுத்தில் இருக்க நகையை அடிச்சிட்டு போயிடணும். எப்பா, வீட்டுக்கு மருமகனாக இருந்துட்டா ஒரு பவுன் கூட தரதா இல்லையே. கல்யாணம் பண்ணும்போது அதை தரேன் இதை தரேன்னு சொல்லிவிட்டு குந்தாணி இவன் மாட்டிட்டு தெரியுறாயா? இன்னைக்கு இதை எடுத்துட்டு எப்படியாவது போயிடணும்.
என்ன யாரோ பின்னாடி நிக்கிற மாதிரி இருக்கு. திருடன்! மா மா, திருடன் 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 திருடன்! திருடன் திருடன், ஓடியாங்க ஓடியாங்க ஓடியாங்க
ஐயோ திருடன் திருடன் திருடன், ஓடியாங்க ஓடியாங்க, எல்லாரும் ஓடியாங்க. அடி அடி, ஓடியாங்க ஓடியாங்க, சீக்கிரம் யாராவது வாங்க.
ஓடியாங்க ஓடியாங்க, அடி அடி அடி, சாவடி சாவடி.
ஐயோ விடுங்க விடுங்க, நான் தான் நான் தான் அத்தை நான் தான்.
எம்மா எம்மா இருமா, ஒரு நிமிஷம் இருமா, அடிக்கிறத நிறுத்துமா, என் புருஷன் மாதிரியே இருக்குது.
ஏண்டி மங்கு மங்குன்னு குத்திவிட்டு வளைச்சி மங்கு மங்குன்னு குத்திவிட்டு அதுக்கப்புறம் புருஷன் மாதிரி இருக்குன்னு சொல்கிற? ஆ? கிழிச்சி நார் நாராக கிழிச்சி எறிஞ்சுவிட்டு புருஷன் சொல்கிறா. எவ்வளோ மனசுக்குள்ளே வச்சிருந்துருப்பா எப்பா.
மாப்பிள்ள நீங்களா? தெரியாம அடிச்சிட்டேன். இந்த நேரத்தில் நீங்க என்ன பண்றீங்க இங்க?
அத்தை காலையிலே புள்ளைய கூட்டிகிட்டு கோபத்தில் ஓடியாந்துட்டா. சரி புள்ளைய பார்க்கணும் ஆசையாக இருந்துச்சு, அதான் பார்க்கலான்னு வந்தேன். அதுக்குள்ளே நீங்கள் போட்டு திருட திருடன்னு போட்டு அடிச்சுட்டீங்களே.
என்ன சண்டையா? சும்மா தானே காலையில் புள்ள தூக்கிட்டு வந்தேன்னு சொன்னா.
ஏம்மா ஒரு பொய் சொல்றாருமா, வீட்டுல ஒரே சண்டைம்மா நகைக்கு, அதனாலதான் நான் கோவிச்சுக்கிட்டு வந்தேன்.
என்ன மருமோனே, என் பிள்ளைக்கு நகை கேட்டா சண்டை போட்டீங்க?
ஐயோ கண்டுபிடிச்சிடுவாளு போலியே, சும்மாவே குத்துவாளுவு. நான் கண்டுபிடிச்சா அதுக்கு மேலே குத்துவாள்ல.
ஓ, இப்ப அதுக்கு தான் நகையை திருடுறதுக்கு தான் திருட மாதிரி நைட்ல வந்தீங்களா?
ஏட்டி நகையை திருடுறதுக்கு நான் ஏண்டி வரப்போகிறேன்? உன் நகையை திருடி நான் என்ன பண்ண போகிறேன் சொல்லு? நான் படுத்தா தூக்கமே வரல. அதே என் புள்ள மகமாகவே என் கனவுல அவனாகவே வரான், அவனாகவுமாவே இருக்குது. அதனால் அவனை பார்த்துட்டு அப்படியே போகலாம் அப்படின்ட்டு வந்தேன். வெளியில் ஃபுல்லாக சரியான பனி, முடியல. அதனால தான் தலையில் தொப்பி போட்டுக்கிட்டு கட்டிக்கிட்டு வந்தேன். நீ அதுக்கு ஒரு பேர் வைக்கிற?
ஒரு ஃபோனை பண்ணிட்டு வரக்கூடாத மருமோனே?
எப்பா எப்படிதான் கேள்வி கேட்குறானுங்க. இதெல்லாம் ஹைகோர்ட்டில் ஜட்ஜாக இருக்கணும்னு நினைக்கிறேன். எப்படி எப்படி மடக்கி மடக்கி கேள்வி கேட்குறாள். நான் என்னத்தான் பண்ணுவேன்? இல்லத்த பையனை பார்த்துட்டு அவளே அசந்து தூங்கிட்டு இருப்பா, எதுக்கு அவளை டிஸ்டர்ப் பண்ணும் அப்படின்னு தான் ஃபோன் பண்ணாமல் நான் அப்படியே வந்தேன். நீங்கள் அதுக்கு போய் என்னை திருடன்னு சொல்லி போட்டு மங்கு மங்குன்னு குத்திட்டீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து. சரிதான் நான் கிளம்புறேன்.
என்ன மருமோனே, பிள்ளைய பார்க்க வந்துட்டு பிள்ளைய பார்க்காம போறீங்க?
செல்லம் தங்கம் வாடி வாடி அப்பாட்ட வா.
பா.
நீ எப்படா பேச ஆரம்பிச்ச? ஆ? காரியத்தையே கெடுத்து விட்டியே. என்ன அடி! எப்போ கராத்த போல இருக்காளு போல.
என்ன மருமவனே?
ஒன்றும் இல்லை அத்தை, ஒன்றும் இல்லை. நான் அப்படியே கிளம்புறேன். எப்பா, ஆத்தாலும் மோனும் சேர்ந்துக்கிட்டு என்ன வராளுவு. எம்மா, முடியல. வரட்டும், எப்படி உங்கள்கிட்ட ஆட்டிய போடுறதுனாக ஏதாவது ஒரு பிளான் பண்ணுவோம். இப்போ கிளம்புவோம். இருக்கட்டும், இந்த கிழவிக்கு ஒரு நாளைக்கு வைக்கிறேன் வேட்டு. ஏய் குந்தாணி கிழவி, இரு இரு, உன்னை வைக்கிறேன் ஒரு நாளைக்கு. நான் யாருன்னு காட்டுறேன்.
சரி மருமவனே, பார்த்து போயிட்டு வாங்க.
ம் இந்த குந்தாணி சொல்லலாம் மட்டும் நம்மளால் பார்த்துட்டு போக முடியாது. வாடி, இருடி, ஒரு நாளைக்கு உனக்கு வச்சுக்கிறேன் வேட்டு.